இன்று நாம் பார்க்கக்கூடியது எல்லாருக்கும் தெரியும், கிழமையை பற்றி பேசியிருக்கேன், நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. இன்று நாம் பேசக்கூடியது நாம யோகம் என சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நாம யோகங்கள். சூரியனையும் சந்திரனையும் அடிப்படையாக வைத்து எடுக்கப்படுறது தான் நாம யோகம், கரணம்லாம். சரியா? இப்போ நான் சொல்கிறேன்ல கேட்டுங்க. அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தில் ஒருத்தருக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படுது, காலில் அடிபடுது, வேலை செய்கிற இடத்துல நிறைய டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா ஒரு சௌபாக்கியம் வியாகாதம் என சொல்லக்கூடிய நாம யோகத்தில் பிறந்திருப்பார். வேலையில் தற்காலிகமாக ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க, வேலையில் ஒரு ப்ரெஷர், ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம்? நிச்சயமாக தங்கத்தை தானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். என்ன சார் சம்மந்தம் மேலே தங்கத்தை தானம் பண்ண சொல்கிறீங்க? தங்கம்னா ரேட்டு விற்கிது, யாருக்கு தானம் பண்ண சொல்கிறேன்? ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்க. சார் பதினேழு வருஷம் கேன்சர் ஒருத்தருக்கு தீரல யூஎஸ்ஏல. நான் வேணா ஒரு நாளைக்கு கிளைண்ட்டை கூட்டின்னு வந்து உட்கார வைக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு தங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி அவருக்கு கேன்சரே இல்லைன்ட்டாங்க. நம்ப முடியுமா? அப்போ பதினேழு வருஷமாக டாக்டர் ரிப்போர்ட் பொய்யா? திருமூலர் என்ன சொல்கிறாரு? ஆசையர் மீன்கள் ஆசையர் மீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசையர் மீன்கள் என்றார். ஈசன் மீது கூட நீ பற்று வைக்காத, அடுத்த ஜென்மத்தில் மனுஷனா போர் பண்ற. அதனால் இன்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் துன்பத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களை ஒரு காலகட்டத்தில் காப்பாற்றும். அதை விட்டு நான் துன்பத்தை ஏற்றுக்க மாட்டேன், இன்பத்தை மட்டும் தான் ஏற்றுப்பேன். இந்த பிரபஞ்சம் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய புரிதல் சரியா இல்லைன்னா ரெண்டும் சிங்க் ஆகலைன்னா நல்லா இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நாம் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் புது புது தகவலை பார்த்துட்டு வரோம். அருமையான தகவல், பல ஜீவசமாதிகள், பல கோவில்கள், பல வாஸ்து, பல நியூமராலஜி, எண்ணில் அடங்காத விஷயத்தை நம்ம இந்த sitharyugam சேனலில் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். உண்மையிலே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு புதுமையான விஷயம். சரி, இதையும் மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு தான் கொடுக்குறோம். அதாவது இந்த ஜோதிடம் என்பதை எதை அடிப்படையாக கொண்டது? பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. பஞ்சாங்கம்னா என்ன? பஞ்ச அங்கங்கள். பஞ்ச அங்கங்கள்னா என்ன? என்ன கிழமையில் பிறந்தீங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, என்ன நாம யோகத்தில் பிறந்தீங்க, என்ன திதியில் பிறந்தீங்க, என்ன கரண் கரணத்தில் பிறந்தீங்க, இது எல்லாத்தையும் சேர்ந்தது தான் ஒரு ஜோதிடம் இல்லையா? இன்று நாம் பார்க்கக்கூடியது எல்லாருக்கும் தெரியும், கிழமையை பற்றி பேசியிருக்கேன், நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது. இன்று நாம் பேசக்கூடியது நாம யோகம் என சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு நாம யோகங்கள். சூரியனையும் சந்திரனையும் அடிப்படையாக வைத்து எடுக்கப்படுறது தான் நாம யோகம், கரணம்லாம். சரியா?
இப்போது நான் சொல்கிறேன்ல கேட்டுங்க. அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தில் ஒருத்தருக்கு வேலையில் பிரச்சனை ஏற்படுது, காலில் அடிபடுது, வேலை செய்கிற இடத்துல நிறைய டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னா ஒரு சௌபாக்கியம் வியாகாதம் என சொல்லக்கூடிய நாமயோகத்தில் பிறந்திருப்பார். சௌபாக்கியம் வியாகாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமயோகத்தில் பிறந்தவர்கள் யாராக இருப்பினும் உங்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்பொழுது இந்த வீடியோ பார்க்குற இந்த செகண்ட் நீங்கள் உங்களை நல்லா திங்க் பண்ணி பாருங்கள், பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிருக்கும். உண்மையான விஷயம். சரி, இது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றால் இன்னும் ஆறு மாத காலங்கள் ஆகும். முழுமையாக ரிலீஸ் ஆக ஆறு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உண்மையான விஷயம். இது ஒரு டெம்பரவரி தான். உங்களுக்கு வேலையில் ஒரு பிரச்சனை, இதை நீங்கள் பர்மனெண்ட்டாக இதை வந்து நம்மளுக்கு பிரச்சனையை கொடுத்துருமான்ற பயந்து நீங்கள் பயத்தில் செய்யக்கூடிய விஷயம் தப்பாக போயிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காற்றுள்ள நடந்து போகிறீங்க, ஒரு பெரிய பாம்பு சல சலன்னு ஒரு சவுண்டு, அதை கேட்டதும் நீங்கள் பயந்து ஓடுவீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உங்களை பார்த்து பாம்பு ஒரு சைடு பயந்து ஓடும், பாம்பு பார்த்து நீங்கள் கடைசியில் யாரை பார்த்து யார் பயந்து ஓடுறீங்கன்றது யாருக்குமே தெரியாது. உங்களுடைய நடை, உங்களுடைய அதிர்வை கேட்டு பாம்பு பயந்து ஓடும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பாம்போடைய சவுண்டை கேட்டு சலசலன்றதை கேட்டு நீங்கள் பயந்து ஓடுவீங்க. பயந்து ஓடி கீழே உழுந்து வாரி. அப்போது இங்கே அதே தான் நடக்குது. இங்கே கோச்சாரத்தில் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தை கொஞ்சம் காலம் கடக்க போது அது ஒரு டெம்பரரியான டெம்பரவரியான பிரச்சனையை நிரந்தரமான பிரச்சனையாக நீங்கள் திங்க் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு இருக்குல்ல, வேலையை தூக்கி போட்டு வர்றது, சாவி தூக்கி போட்டு வர்றது, இதெல்லாம் தான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். நான் அடிக்கடிக்கு சொல்வது தான், பஞ்சபூத இயற்கையே ஆறு மாதம் பசுமையாக இருந்தால் ஆறு மாதம் இலையே வந்து உளுந்து மரமே காஞ்சி போகுது. அப்போ இயற்கைக்கே ஏற்றம் இறக்கம் என்பது ஒரு ரூல்னா மனிதனுக்கும் அந்த ரூல் ஏற்றுக்கணும். ஒரு டைமில் ஃபோன் எடுத்து பேச முடியாத அளவுக்கு வேலை செஞ்சவங்களாம் ஒரு காலத்தில் ஒரு ஃபோன் வராதான்னு உட்காந்துட்டு இருப்பான். ஏன்? ஏற்றம் என்பது ஒன்று இருந்தால் இறக்கம் என்பது ஒன்று உண்டு. இயற்கை என்பதுக்கு அதான் நீதி. அப்போ மனுஷன் ஏற்றுக்கணும், ஏற்ற இறக்கத்தை ஏற்றுக்கணும். அடடா, நான் சௌபாக்கியத்தில் பிறந்துட்டேன், வியாக்காதத்தில் பிறந்துட்டேன், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, அட இது டெம்பரரி பிரச்சனை அப்படின்னு தட்டி விட்டு போயினே இருக்கணும். நீங்கள் ஒரு ப ஒரு நானூறு கிலோமீட்டர் பயணிக்கிறீங்க, அதில் பத்து கிலோமீட்டர் ரோடு சரியில்லைன்னா திரும்பி வீட்டுக்கு வந்துடுவீங்க. இப்போ இங்கேருந்து மதுரைக்கு போகிறீங்க, திண்டிவனத்தில் ரோடு சரியில்லை, பத்து கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டர் ரோடு சரியில்லைன்னா மறுபடியும் சென்னைக்கு வந்துடுவோம். கடந்து தானே போகணும். வாழ்க்கை என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் கடந்து செல்ல தயாராக இருக்கணும். நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான், தில்லாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் வா, ஏமனே வந்து நின்னாலும் வா பார்த்துக்கலாம் வா அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்கு உருவாகணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். கடு டப்பா கீழே வந்ததுக்கெல்லாம் சோர்ந்து போய் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. காரணம் சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களை நெகட்டிவாக பேசுறது, காரணம் சொல்கிறது, இவர்களுடைய பயணிக்காதீங்க.
வேலையில் தற்காலிகமாக ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குதுங்க. இப்போ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க, வேலையில் ஒரு ப்ரெஷர், ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணலாம்? நிச்சயமாக தங்கத்தை தானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். என்ன சார் சம்மந்தமே இல்லை தங்கத்தை தானம் பண்ண சொல்கிறீங்க? தங்கம்னா ரேட்டு விற்கிது, யாருக்கு தானம் பண்ண சொல்கிறேன்? ஏழை பெண்களுக்கு திருமணத்துக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுங்க. சார் பதினேழு வருஷம் கேன்சர் ஒருத்தருக்கு தீரல யூஎஸ்ஏல. நான் வேணா ஒரு நாளைக்கு கிளைண்ட்டை கூட்டின்னு வந்து உட்கார வைக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு தங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி அவருக்கு கேன்சரே இல்லைன்ட்டாங்க. நம்ப முடியுமா? அப்போ பதினேழு வருஷமாக டாக்டர் ரிப்போர்ட் பொய்யா? இல்லை இல்லை உண்மை தானே. அப்புறம் எப்படி அந்த கேன்சரே இல்லாத போச்சு? ஒரு மிராக்கல், ஒரு அதிசயம். அந்த அம்மா எழுபது வயசு எண்பது வயசு இருக்கும். அந்த அம்மா வந்தாங்கன்னா இப்போ அழுதுருவாங்க வீடியோவில். ஏழை பெண்ணுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய மாங்கல்யம் பத்து பேர் சேர்ந்து கூட வாங்கி கொடுங்க, ஒன்று ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு வாங்கி கொடுங்க. ஏனால் மாங்கல்யம் என்பது ஒரு ஒரு தங்கம் என்பது குரு. அந்த குருவை நீங்கள் தானம் செய்யும் போது உங்களுக்கு நிச்சயமாக பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கும். அதாவது யாருக்கு சௌபாக்கியம் வியாக்காதம் சம்பந்தப்பட்ட நாம யோகக்காரர்களுக்கு அவசியம், வேலையில் பிரச்சனைகள் இருந்தால். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நுணுக்கமாக வாட்ச் பண்ணுங்கள். எதுவுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் இருக்கும். ஒரு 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 சம்பந்தம், பிரபஞ்சம் சம்பந்தப்படாத ஒரு விஷயத்தை உங்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களாகட்டும், நண்பர்களாகட்டும், காதலர்களாகட்டும், தாய் தந்தை யாராகட்டும், இந்த பிரபஞ்சம் யாரை யாரோடு இணைக்கணும், எந்த காலகட்டத்தில் யார் யார்கிட்ட ஏமாறணும், ஜெயிக்கணும், தோக்கணுன்றதெல்லாம் விதி அமைக்கப்பட்டது, ஆல்ரெடி டிசைடட். அதில் நீங்கள் புதுசாக போய் எதனா பண்ணணும்னு நினச்சி தோத்துடக்கூடாது, parigaram பண்ணக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்கிறேன். வழிபாடு வேறு, parigaram வேறு. வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அதனால் அனைவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். வேலையிலே இப்பொழுது சமீப காலமாக பிரச்சனை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சௌபாக்கியம் வியாகாதம் சம்பந்தப்பட்ட நாமயோகக்காரர்கள் யாராக இருந்தாலும் ஏழை பெண்ணுக்கு மாங்கல்யம் எடுத்துக் கொடுங்கள். அப்படி உங்களால் ஆள் தெரியல சார், யாருக்கு சார் கொடுக்குற மாங்கல்யம் எடுத்து அப்படின்னா நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த பெண் வீடு சம்மந்தப்பட்ட நிறைய பேர் நமக்கு ஜாதகம் பார்க்குறாங்களே, யார் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு அட்ரஸ் தரோம். நீங்கள் டேரெக்டாக போய் அந்த பொண்ணுக்கு மாங்கல்யம் நீங்களே கூட எடுத்து கொடுத்துருங்க. எங்ககிட்ட நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம். நம்மளோட நோக்கம் பலனடையணும், பயனடையணும், அவ்வளோதான். நீங்கள் பலனடையணும், பயனடையணும், அதுக்கு என்ன வழி அதை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ எப்பொழுதுமே ஒரு மனிதன் துவண்டு விடக்கூடாது. துவண்டு விட்டால் நிச்சயமாக அவன் மீது பல பாரங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுத்து விடும். நெஞ்ச நிமித்தி நீங்கள் நின்னாதான் நிறைய சுமைகளை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வர வேண்டும். இப்போது ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறகுது, சந்தோஷமாக இருக்கிறீங்களே, பிரபஞ்சம் தானே குத்துது. ஆனால் ஒரு இறப்பு நடந்தால் மட்டும் இறைவன் என்ன சோதிக்கிறாரு, இறைவன் வந்து கஷ்டப்படுத்துறாரு, நான் இறைவனை நம்பின கை விட்டார் ஏன் சொல்கிறீங்க?
சொல்லுங்கள். இறப்பை நீ எப்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதுக்கு நிகராக ஒரு பிறப்பை கொடுக்குறாருல இறைவன், நிகராக கொடுக்குறாருல. அப்போது நீ அந்த பிறப்பையும் ஏற்றுக்கூடாது. இறப்பை நீ ஏற்றுக்க மறுத்து விட்டால் அந்த பிறப்பையும் நீ ஏற்றுக்கூடாது. இல்லை இல்லை நான் பிறப்பை கொண்டாடுவேன், என் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குதுன்னா அப்போ அந்த இறப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு ஞானியின் தத்துவம். இன்பத்தில் சிரிக்காதவன் துன்பத்தில் அழாதவன் தான் ஞானி. நான் ஃபுல்லாக ருத்ராட்சம் போட்டுக்கிறேன், பட்டை அடிச்சுக்கிறேன், கையில் பெரிய பெரிய வேலு தண்டனா வச்சுக்கிறேன்னா ஞானி இல்லை. அது ஒரு பொருளாதார ஒரு மாயை. இப்போ தாடி வளர்க்குறாங்க, ஏன் வளர்க்குறாங்க? அவங்களுக்கு தாடி வளர்ந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது. அவருக்கு தாடி வளருதுன்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு நகை வளருதுன்னு அவருக்கே தெரியாது. ஏன்னா தன்னைத்தானே மறந்த நிலை தான் இறைநிலை. அழகாக தாடி வாரி சீவி அழகாக தாடியை எடுத்துகிட்டு வந்து அதை ட்ரிம் பண்ணி நீட்டாக தொங்க விட்டுன்னு நீ நிறைய சாமியார் பார்க்கலாம். தாடியை அழகுபடுத்துவது அதுவே ஒரு பற்று தானே. திருமூலர் என்ன சொல்கிறாரு? ஆசையர் மீன்கள் ஆசையர் மீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசையர் மீன்கள் என்றார். ஈசன் மீது கூட நீ பற்று வைக்காத, அடுத்த ஜென்மத்தில் மனுஷனா போர் பண்ற. அதனால் இன்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் துன்பத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களை ஒரு காலகட்டத்தில் காப்பாற்றும். அதை விட்டு நான் துன்பத்தை ஏற்றுக்க மாட்டேன், இன்பத்தை மட்டும் தான் ஏற்றுப்பேன். இந்த பிரபஞ்சம் கிட்ட உங்களுக்கு உங்களுடைய புரிதல் சரியா இல்லைன்னா ரெண்டும் சிங்க் ஆகலைன்னா நல்லா இருக்காது. இப்போது ஒரு நோட்டை, ஒரு ரூபா நோட்டை கிழிக்கிறோம். கிழிச்ச ரெண்டு நோட்டையும் ஒட்டினா தானே கரெக்டாக மேட்ச் ஆகும். வேற ஒரு கிழிச்ச நோட்டு கூட ஒட்டினா மேட்ச் ஆகும்? ஆகாதுல்ல. அதேமாதிரி தான் இறப்பை ஏற்றுக்கொண்டால் பிறப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டால் பிறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தகுதியானவர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னா, உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டத்துக்கும், ஒரு இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் லாஸ் ஆகட்டும் கிரெடிட் ஆகட்டும், எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்ற உங்களுடைய செயல், அந்த செயல் சரியாக இருக்குமாயின் நீங்கள் கஷ்ட காலத்தில் காப்பாற்றப்படுவீர்கள். இதை தான் பிரபஞ்சம் சொல்லுது. இப்போது இந்த சௌபாக்கியம் வியாக்காதம் காலகட்டத்தில் இருக்கிறவங்க, ஞாபகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் நிச்சயமாக நல்லா புரிஞ்சுக்குங்க, இதை நீங்கள் ஏற்றுக்குங்க தாராளமாக. பிரபஞ்சம் ஆறு மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவல் மாற்றத்தை கொடுக்கும், பெரிய லெவல் வெற்றியை கொடுக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றாக ஒன்று இணைந்து நீங்கள் செயல்படும் போது பல விஷயத்தில் உங்களால் வெற்றி காண முடியும். இது அனுபவ ரீதியாக நாம் சொல்கிறோம். அனுபவப்படாத விஷயம், பார்க்காத விஷயம் பேச முடியாது. பார்க்காத ஒரு விஷயத்தை பேச முடியாது, பேசினாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த வியாக்காதம் சௌபாக்கியம் நாம யோகத்தில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அடுத்த ஆறு மாதத்துக்கு தானே பிரச்சனை, ஏற்றுக்கிட்டு போயினே இருங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல வழி இருக்கும். ஏழை பெண்களுக்கு மாங்கல்யம் வாங்கி தானம் கொடுங்க. யானை கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க. யானை பாதகனுக்கு முடிந்தால் துணி, இல்லைன்னா ஐநூறு ஆயிரம் பணத்தை வச்சு ஆசீர்வாதம் வாங்கிங்க. நான் நிறைய கோவில் சொல்கிறேன். நான் சொல்கிற கோவிலில் போய் வழிபாடு மட்டும்தான் செய்யணும். அங்கே எதனா கோவிலில் எதனா விற்றாங்க parigaram பண்ணுறதுக்கு சம்பத் சார் தான் சொன்னாருன்னு போய் வாங்கினீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது. நான் சொல்கிறது கோவில், அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் செய்யணும். மாலை வாங்கி போடுங்க, நூறு பேருக்கு சாப்பாடு போடுங்க, நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, புறாவுக்கு வந்து தீனி வாங்கி போடுங்க. ஆனால் பரிகாரன்ற பேரில் எதனா நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னுடைய ஸ்டைல் என்னென்னா வழிபாடு தான். வழிபாடு வேறு, தாந்திரிகம் வேறு, மாந்திரிகம் வேறுன்றதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாம யோகங்களை பற்றி கூடிய சீக்கிரம் நம்ம பேசுவோம். அந்த ராகு கேது இடையில் மாட்டிக்கொண்ட கிரகத்தை பற்றி பேசல நிறைய பேர் கேட்குறீங்க. அதை வந்து அப்படியே பேசினா நல்லா இருக்காது, போர்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுக்கு சில செட்டிங்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, நேரம் இல்லை. கூடிய சீக்கிரத்தை அதிலே நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மீண்டும் இது போன்ற நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.